ஐயப்பன் குறித்து இசைவாணி அவதூறாக பாடிய பாடலை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் எனவும் ஒரு மதத்தின் நம்பிக்கையை மற்றவர்கள் கொச்சைப்படுத்துவது சரியல்ல என நடிகை கஸ்தூரி கூறியிருக்கிறார். உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் மகர விளக்கு மற்றும் மண்டல பூஜையை முன்னிட்டு நடை திறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் திரண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல பாடகியான இசைவாணியின் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. பிரபல இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மைய இசைக்குழுவான கேஷ்லெஸ் கலெக்டிவ் குழுவில் பாடகியாய் இருக்கிறார் இசைவாணி. இவர் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அவர் பாடிய பாடல் ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது சபரிமலை ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் இருந்து வரும் நிலையில் I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா என்ற இசைவாணி பாடிய பாடல் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பெண்கள் செல்ல தடை உள்ள நிலையில் அது தொடர்பாகவே இசைவாணி பாடிய பாடல் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. இதையடுத்து கோவை, சென்னை உள்ளிட்ட பல பகுதிகளில் இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் புகார் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவும் கூறியிருந்தார். அதே நேரத்தில் இசைவாணி 5 ஆண்டுகளுக்கு முன்பு பாடிய பாடலை வைத்து வேண்டுமென்றே சர்ச்சைகள் கிளப்பப்படுவதாக அவர் தரப்பு கூறுகிறது. மேலும் தனக்கு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுவதாகவும் இசைவாணி கூறியிருந்தார். இந்த நிலையில் இசைவாணி பாடலை யாரும் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் எனவும் ஒரு மதத்தின் நம்பிக்கையை மற்றவர்கள் கொச்சைப்படுத்துவது சரியல்ல என்றும் நடிகை கஸ்தூரி கூறியிருக்கிறார். மேலும் நம்பிக்கை என்பது உண்மையா பொய்யா என்பது இரண்டாம் பட்சம், ஆனால் முதலில் அதை மதிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். யாருடைய தூண்டுதலின் பேரில் இப்படி பேசுகிறார்கள் என தெரியவில்லை. இசைவாணி மீது ஏன் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் கேட்கிறார்கள். ஆனால் காவல்துறை என் மீது நடவடிக்கை எடுத்துள்ளது, எனவே நான் பேச முடியாது. எனது ஜாமீன் மனு திங்கட்கிழமை விசாரணைக்கு வருகிறது, அதுவரை தான் எதுவும் பேச மாட்டேன் என்றும் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அதே போல இசைவாணிக்கு எதிராக நடிகர் MS பாஸ்கரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் I am sorry Ayyappa, அறிவு புகட்டி அனுப்பப்பா என்று MS Baskar தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் MS Baskar Sabarimala Ayyappan பாடல் விவகாரத்தில் தன் கருத்தை மேலாளர் வாயிலாக பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவில் அவர் கூறுகையில், நான் நடிகர் MS Baskar சமீபத்தில் இசைவாணி அவர்கள் பாடியிருந்த I am sorry Ayyappa பாடல் கேட்டேன். ஐயப்பனிடம் மன்னிப்பு கேட்டு பாடத் தொடங்கிய விதம் அருமை, நல்ல குரல் வளம், ஆடிக்கொண்டே பாடிய ஸ்டைல் அற்புதம். ஒரே ஒரு குறை, பாடல் தெளிவாக கேட்காத அளவுக்கு வாத்தியங்களின் ஓசை அதிகம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதை போன்றே கருத்தாழமுள்ள பாடல்களை சபரிமலை அருகிலேயே மேடையிட்டு விஷு, மகரஜோதி போன்ற விசேஷ நேரங்களில் பாடுவது இன்னும் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கும் பூஜை சிறப்பாக இருக்கும். நான் சிறுவனாக இருந்தபோது எனது மூத்த சகோதரர் சபரிமலைக்கு இருமுடி கட்டி வாய்க்கரிசி வாங்கி செல்வதை கண்டிருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இவர்களும் உறவினர்கள், நண்பர்களிடம் வாய்க்கரிசி வாங்கி கொண்டு சென்று இசை நிகழ்ச்சி நடத்தலாம். பாடல் எழுதியவரையும் அறிமுகப்படுத்தலாம். இப்படிப்பட்ட அருமையான பாடலை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என எல்லா மொழிகளிலும் பாடலாம். எல்லா மொழி பக்தர்களும் கேட்டு பரிசளிப்பார்கள் அல்லவா? யார் என்ன வேண்டுமானாலும் பாடலாம். என்ன ஒன்று, ஐயன் ஐயப்பன் இதை நித்தாஸ்துதியாக ஏற்றுக்கொள்வார். அவர் வாகனமாகிய புலி இதனை ஏற்றுக்கொள்ளுமா என்று தெரியவில்லை. I am sorry Ayyappa, அறிவு புகட்டி அனுப்பப்பா என்று தன்னுடைய அறிக்கையில் காட்டமாக விமர்சித்துள்ளார்.